எப்பொருள் யார் யாருக்கும் எளிய.
ஏய் ஏக்கா, இவங்க அப்பாவை கூப்பிட்டு வாக்கா நீ. தம்பி நீங்க தெரிக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கின தலைவர் இவர் தான். Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam vlog.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
தம்பி, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்குல்ல?
ஆ திருக்குறள் திருவிழாண்ணா,
எஸ், திருக்குறள் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம்.
ஆமாம், இதுக்கு வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, அதே சமயம் ஒரு கேம் ஷோ மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை.
ஓகேண்ணா.
என்ன பண்ணலாம்?
ஒருத்தர் அஞ்சு டீ அறுபது முட்டை.
என்ன பண்ணோம்? அஞ்சு டீ எப்படி நம்ம கொடுக்கறது? எதுக்காக கொடுக்கறது?
இல்லை அஞ்சு டீ இந்த மாதிரி குடித்தா வின் பண்ணிட்டீங்க, திருக்குறள் திருவிழா நாங்கள் இந்த மாதிரி நடத்துகிறோம்.
ஓ ஆ ம் அதானே.
சம்மந்தமே இல்லாமல் இருக்குல்லண்ணா, திருக்குறள் சம்மந்தப்பட்டது ஏதாவது பண்ணுற மாதிரி.
வேற ஆமா, திருக்குறள்ல ஏதாவது ஒன்று சொல்லணும். இல்லை திரு திருக்குறளே கூட சொல்லாமே.
ஓகே சொல்லலாண்ணா.
நாம சில கேள்வியெல்லாம் கேட்கலாம்.
ஆ
ஆனா அதுக்குன்னு ஒரு மக்கள் அதிகமா வர இடத்துக்கு நம்ம போகணும். அந்த உழவர் சந்தை, உழவர் சந்தை போகலாம், உழவர் சந்தையும் போகலாம், ஆ போகலாம் போகலாம்.
உழவர் சந்தை போகலாம்ண்ணா.
ஆனால் இன்னைக்கு இப்போ இந்த டைம் வந்து ம பதினோரு மணி, ஆனால் உழவர் சந்தை இருக்காது.
ஆ இல்லை அதை அவாய்ட் பண்ணுவேண்ணா. அது போனால் ஆறு மணிக்கு போகணும், நான் எட்டு மணி.
ஆமாம், அதிகாலை ஆறு மணிக்கு எந்திரிக்கணும். ஸோ அதனால வேற என்ன ஆப்ஷன் தம்பி?
சார் பேக்கரி செட் ஆகாதுண்ணா.
ஆமாம், அது அழிக்கக்கூடியது, நம்ம உருவாக்கக்கூடியதான் ஒன்று பண்ணணும்.
ஆமாம், யூஸ்ஃபுல்லாக ஒன்று பண்ணணும்னா நீங்களே சொல்லிடுங்களே, ஏதோ ஒன்று யோசிச்சு வச்சுருப்பீங்க.
ஆமாம், என்ன பண்ணலாம்? எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்னன்னா, நம்ம ஒரு பெட்ரோல் பங்கு போகிறோம், அங்கே பெட்ரோல் அடிக்க வருவாங்களே, அவங்ககிட்ட ஒரு பத்து திருக்குறள் சொல்ல வைக்கிறோம்.
ம்
பத்து திருக்குறள் கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இது ஒரு கேமு.
சூப்பர்.
இன்னொரு கேம் வந்து ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறோம்.
ம்
அஞ்சு கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டாங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ. அதுவும் திருக்குறள் ரிலேட்டட் தான்.
ஓ சூப்பர்ண்ணா.
ஓகேயா?
அவங்க பத்து குறள் கரெக்டாக சொல்கிறாங்கன்றது நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நம்மளுக்கு சரி.
நாம் இது வச்சிருக்கோம்ல, புக்கு வச்சிருக்கோம்ல, செக் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே.
ஆ
இந்த லாரி இந்த மாதிரி டீசல் அடிக்கிற வண்டியெல்லாம் வந்து
ஆ ஆ அதெல்லாம் ரொம்ப பட்ஜெட் அதிகமாகும் இப்போதைக்கு.
நாங்கள் என்ன அந்த அளவுக்கு வளரல. Okay okay.
ஆ, two Wheeler.
Two wheeler ஒரு லிட்ரு இல்லைன்னா நூறுரூவாய்க்கெல்லாம் இல்லை, ஒரு லிட்ரு.
ஆமாம் ஆமாம், ஒரு லிட்ரு
இன்றைக்கி வந்து இன்றைக்கி தேதிக்கு ஒரு லிட்ரு எவ்வளோனா நூற்றி நூற்றி ரெண்டு ரூபா.
நூற்றி ரெண்டு ரூபான்னு நினைக்கிறேன். ஆ,
ஓ ஒரு லிட்ரு கணக்கு.
இதுக்கு வந்து ஸ்பான்சர் வந்து நம்ம மாடர்ன் திருவள்ளுவர் தங்கவேல் சார் ஐயா, தங்கவேல் ஐயா அவர்களே நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கப்பே உங்க மனசுலயும் வந்து பத்து திருக்குறள் சொல்லணும்னு தோணும். அப்படி சொல்லணும்னு தோணுச்சுன்னா அது எங்களுடைய சக்சஸ். சரி, போயிடலாம் தம்பி. ஆ ஓகே, let's go.
பத்து திருக்குறள் சொல்லிட்டீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
சொல்லிடலாமா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ம் ஆ
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஓகே.
சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும்.
ஆற்றல் அரிது.
சொல்ல வந்தேன் யானா எப்பொருள் யார் யாருக்கும் எளிய.
சரி விடு. ஏய் ஏக்கா, இவங்க அப்பாவை கூப்பிட்டு வாக்கா நீ.
எடுத்து கொடுத்து அந்த அந்த அக்கா பேசாம
மெய்ப்பொருள் காண்பது அரிதுண்ணா. நான் நான் ஏதாவது சொல்ல வரும்போது எல்லாரும் திடீர் திடீர்னு எல்லாரும்
சரி, ஓகே தம்பி.
ஆ அது
சொல்றீங்க.
தம்பிக்கு ஃபர்ஸ்ட்ன்றதுனால தம்பிக்கு வந்து நம்ம ஐம்பது ரூபாய் நீங்க பெட்ரோல் அடிச்சுக்கோங்க.
ஆ ஆமா அண்ணா தான் அண்ணா தான் அண்ணன் வெயிட் பண்றாருண்ணா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Yogam Vlog, Vlog, Yogam Vlog, welcome Vlog, welcome Vlog, Yogam Vlog, welcome Vlog, welcome Vlog.
நல்லா படிக்கணும் அண்ணா. திருக்குறள் என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
First year.
College first year. எந்த எந்த காலேஜ்? பாவை, சூப்பர். நல்லா படி, திருக்குறளை படி டெய்லி, சரியா? இந்த மாதிரி திடீர்னு சர்ப்ரைசிங்கா ஒரு லட்ச ரூபாய் பரிசு தரோன்னு சொன்னா நீ சொல்லாம இருக்க போறியா? ஆனா நீ படிச்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோ. ஓகே.
சரி அண்ணா, அடுத்து ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்காருண்ணா.
நான் திருக்குறள் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாவது வருஷம் நாங்கள் பண்றோம்னா அக்டோபர் பன்னெண்டாம் தேதி. அதுக்காக சும்மா மக்களுக்கு திருக்குறள் எப்படி அவங்க மனசுல பதிஞ்சிருக்கு அப்படின்றதுக்காக ஒரு போட்டினா பத்து திருக்குறள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் நாங்கள் போட்டு தந்துடுவோம்.
ஒரு லிட்டர் Petrol free.
சொல்லாங்களா?
ம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிமகன் முதற்றே உலகு.
ஆ ஓகேண்ணா.
என்னன்பையான எழுத்தன்ப இவரனும் கண்ணன்ப வான உயிருக்கு.
ஓகே
கற்றதால் நாய் பயணிக்கோள் யாதறிவா நற்றா தொழாரணி.
ஓகே.
இவ்வளோ நேரம் ஆகுமா இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து நிறுத்தோட
மூணு சொல்லிட்டீங்கண்ணா. இப்போ ஒரு ஆஃபரும் கொடுக்குறோம். அஞ்சு சொன்னீங்கன்னா கூட ஐம்பது ரூபாய்க்கு நான் கொடுத்துறோம்.
என்ன செய்தாரே ஒருத்தர் அவர் நான் நன்னியம் செய்துவிடு.
சூப்பரு,
எப்பொருள் யாரே வாய்க்கு அப்படின்னு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
தேங்க்ஸ்ண்ணா.
தம்பி நீங்க தெரிக்கிறீங்க
ஒரு திருக்குறளா?
எத்தனை?
என்ன திருக்குறள்?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஓகே தம்பி, அதுவே பெரிய விஷயம் தம்பி.
ஓ சூப்பர் சூப்பர் ஐயா. ஒரு பத்து திருக்குறள் சொன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயா அடிச்சு விடுறோம். ஆமா
சொல்றீங்களா?
தெரியாதா?
தெரியாதா? சரி பரவாயில்ல.
அடடா, சரி ஓகேங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறள் ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்களா?
சொல்லு. அகர முதல எடுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே.
ஓகே, நல்லது. நிறைய திருக்குறள் படிங்க, சரிங்களா?
ஆ சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, thanks.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அடக்கம் அமரர்கள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. யாகாவாராயினும் நாகார்க்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் ஞான நன்னயம் செய்துவிடல்.
ம்,
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
சூப்பர் சூப்பர். பத்து சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள்ண்ணா.
பத்து சொல்லிட்டேன்.
ஃபர்ஸ்ட் பத்து குறள் சொல்லியிருக்கீங்க, வாங்க.
ஓகே
ஆமாண்ணா, நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வின்
ஓகே,
ஆமாம்
பண்ணிருக்கீங்க.
வாழ்த்துக்கள். அப்பதான் நம்மளுக்கு நம்மளுக்கு ட்ரஸ்ட்டுங்களா நம்மளது?
ஆ நாங்கள் ஒரு திருக்குறள் திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு ஷோ பண்றோம்.
ஆமாண்ணா, நடத்துகிறோங்க. அறம் அறக்கட்டளை மூலமாக நடத்துகிறோம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
இல்லை இல்லை,
அக்டோபர் பன்னெண்டுங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
எங்க இது பண்றீங்க?
ஆ
கொங்குநாடு காலேஜ்.
இந்த போட்டியில வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கின தலைவர் இவர் தான் சார். நன்றி சார்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அகர மு முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகு. அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உயர் பிறக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அவ்வளவுதான் வருது.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நோட்டீஸ் இல்லை இல்லை தமிழ்ல ஆர்வம் உண்டு, எல்லாம் படிச்சதோட சரி.
திருக்குறள் படிங்கண்ணா, அதுதான் மெயினாக. நாங்கள் சரிங்க சரிங்கண்ணா. நாங்கள் வந்து ஒரு போட்டி ஒன்று வச்சுருக்கோங்கண்ணா, திருக்குறள் போட்டி. அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்கண்ணா. அட்லீஸ்ட் அஞ்சு சொன்னீங்கன்னா ஐம்பது ரூபாய்.
அங்கே பாருங்க, உங்களை நம்பி அவர் ஓப்பன் பண்ணிட்டு அடிக்கிறாரு.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அஞ்சு சொல்லிட்டாங்க.
Thank you ma'am, thank you thank you. Ma'am வந்து ஏதோ எக்ஸாமுக்கு போயிட்டு இருக்காங்க, அதனால அஞ்சோட நிறுத்திட்டாங்க. எல்லாம் நூறு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி சூப்பராக இருந்துச்சு.
அண்ணா ஜாலியாக இருந்துச்சு. சரி தெரிகிறாங்க,
மக்கள் வந்து ஆ சொல்லு தம்பி, தெரிக்கிறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க.
என்னை விட்டுருங்கண்ணா
ஸோ இது அவங்களுடைய இது இல்லை. சில சப்ஜெக்ட் எல்லாம் வந்து நம்ம ஒன்லி ஸ்கூலுக்காக எக்ஸாமுக்கு எழுதுறதுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டி திருக்குறள் அப்படின்றது நம்ம நடைமுறையில் தேவை அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி சில இதெல்லாம். இது நல்லா இருக்கு. நம்ம இது மாதிரி நிறைய இடத்துல போய் கொஞ்சம் நம்ம நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு வருவோம்.
பண்ணலான்னு. இவங்க சொன்னவங்க எல்லாமே அவங்க ஸ்கூல் படிக்கும்போது என்ன புக்கில் இருந்ததோ அதே தான்.
ஆ அதை ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன்.
இதில் ஹைலைட் என்னன்னா வேற ஏதாவது சொல்லியிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு
நமக்கு தெரிஞ்ச குரல் அவங்களும் சொல்லிட்டாங்க.
அவங்க. ஸோ ஆமாண்ணா.
சூப்பர். ஆனா நம்ம தலைவர் மாடர்ன் திருவள்ளுவர் வந்திருந்தாருன்னா அவர் கரெக்டா சொல்லியிருப்பாரு. ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகணுன்ட்டு நினைக்காம திருக்குறள்ல வந்து உங்க நடைமுறையில எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத யோசிங்க. நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த திருக்குறளை வந்து கொண்டு போகணும். ஸோ குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு திருக்குறள் வந்து ஒன்லி ஃபார் சப்ஜெக்ட் அப்படின்னு நினைக்காம அவங்க நடைமுறையில ஒவ்வொருத்தங்களும் திருக்குறளை ஃபாலோ பண்ணா நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லித்தாங்க. அதே மாதிரி நம்ம திருக்குறள் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடக்குது. ஸோ அதுல வந்து மொத்தமா ஒரு அஞ்சு விதமான போட்டிகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் போட்டி வந்து பாத்தீங்கன்னா மெயினா திருக்குறள் ஷார்ட் பிலிம் ஃபெஸ்டிவல் அப்படின்றது தான் மெயினா நாங்க ஃபோக்கஸ் பண்றோம். அதாவது நமக்கு தெரிஞ்ச திருக்குறளை ஒரு படமா எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய், மூணாவது பரிசு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒவ்வொரு தனித்திறனுக்கும், அதாவது சிறந்த டைரக்டர், சிறந்த திரைக்கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து விதமான கேட்டகரி இருக்கு. அதுல வந்து தலா பத்தாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு நாங்க கொடுக்குறோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இன்னும் நாலு விதமான போட்டிகள் இருக்கு.
திருக்குறள் திறனறி தேர்வு, குறளும் பொருளும், படம் பார்த்து குறள் எழுதுக, ஓவிய போட்டி.
ஆ ஓவியம் தம்பி சொன்ன மீதி நான்கு போட்டிகள்ல வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஃபர்ஸ்ட் பிரைஸ், மூவாயிரம் ரூபாய் ரெண்டாவது பிரைஸ், ஆயிரம் ரூபாய் வந்து மூன்றாவது பரிசு. ஸோ இதுல நீங்க பங்கேற்று ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறளை வச்சு நிறைய பரிசுகளை வென்றுட்டு போங்க. திருக்குறள் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடக்குது. கொங்கு நாடு இன்ஜினியரிங் காலேஜ் நாமக்கல்ல நடக்குது. ஸோ மறக்காம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க.
ஸோ மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs YouTube channel, Instagram, Facebook இதை மூணுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான்
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
நன்றி.
யோகம் Vlogs.
Yogam Vlogs.